ஏண்டா சபாநாயகர்லாம் உங்களுக்கு எல்லாம் சால்னா பாக்கெட் மாதிரி போயிடுச்சா? ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பிரிச்சு மேயிறிய. சபாநாயகர் போஸ்ட் சாதாரணமான போஸ்டாடா? தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு நம்மளையெல்லாம் கற்பழிச்சு அச்சி நம்மளையெல்லாம் காப்பாத்தி வழிநடத்தி கொண்டு போற ஒரு போஸ்ட் தெரியுமா? அந்த போஸ்ட்ல இருக்கிற போய் சந்தேகப்படலாமா? சாமியை கூட சந்தேகப்படலாம்டா, சபாநாயகரை சந்தேகப்படலாமா? வேலு நாயக்கர் மேல கூட ஏதாச்சும் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கலாம்டா, சபாநாயகர் மேல இருக்குமா? அவரை போய் இப்படி பண்றீங்க. அவர் ஏதோ பின்னாடி எல்லாத்தையும் சொல்லி அவர் பொண்ணுக்கு ஒரு ias பதவியை வாங்கி கொடுத்த மாதிரி, அந்த அம்மா ஏதோ எக்ஸாமுக்கே போகாத மாதிரி, அந்த அம்மா ஊரு ஊரா சுத்துன மாதிரி, அந்த அம்மா புக்கையே தொடாத மாதிரி, அந்த அம்மாவுக்கு ஐஏஎஸ்ஏ ஃபுல் ஃபார்ம் அப்பத்தான் தெரியுன்ற மாதிரி என்னமோ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிய. அதை பார்த்தா உங்களுக்கு படிக்கிற புள்ள மாதிரி இல்லையா? ஏன் மாடலிங்ல இருக்கிற புள்ள எக்ஸாம் எழுதி திரு திருப்புன்னு மடிப்பு கலையாத ட்ரெஸ் போட்டா உங்களுக்கெல்லாம் வந்து சந்தேகம் வந்துருமா? அப்படியே இல்ல தெரியாம தான் இல்ல. அஞ்சலி பாப்பா தான் ஓடி வந்து, மார்க்கு நீ ஏன் பாடெல்லாம் படுற, நான் ஃப்ராடு பண்ணி தான் ias பாஸ் பண்ணேன் அப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அப்படி சொல்லணும்னு நினைக்க என்ன உங்க மனசுல இருக்கு அதை சொல்லுங்க. ஒரு புள்ள கஷ்டப்பட்டு மாடலிங்கையும் ஒரு சைட்ல பார்த்துக்கிட்டு மனசுல ias ஆகணுன்ற ஒரு வெறியையும் வச்சுக்கிட்டு படிச்சு பாஸ் பண்ணி அந்த புள்ள மேல ஏறி வந்து யூனிஃபார்மை போட்டு அவங்க அப்பா முன்னாடி நின்று கண் கலங்கி நிக்கிற அந்த சீன்ல, அது ஒரு அப்பாவுக்கு பொண்ணுக்கு இடையில மட்டும்தான்டா அந்த பாசம் தெரியும். ஏதோ அவர் om birla ஐயா அவர் இஷ்டத்துக்கு உட்கார்ந்துக்கிட்டு எங்கேயோ யாருக்கிட்டயோ சொல்லி அந்த பிள்ளைக்கு அப்படி இல்லை ஒரு பேச்சை கேட்கிறேன், அப்படியே வாங்கி கொடுத்தாலும் என்னப்பா தப்பு? அவன் அவன் சத்துக்கு என்னென்ன முடியுமோ அவன் அவன் அதை அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறா. ஐயாவோட சத்துக்கு ias வாங்கி கொடுத்துருக்காரு. இன்னும் ஒரு சில பேரோட சத்துக்கு இன்ஸ்பெக்டர், இப்போ எஸ்ஐ, இன்னும் வந்து வேற என்னென்ன இருக்கோ ஏது ஏது அப்பப்போ சிபாரிசுப்பா. சிபாரிசுன்றது வாரிசுக்கு இல்லாம வேற யாருக்கு இருக்க போகுது? கண்ட கண்டவனுக்கெல்லாம் சிபாரிசு பண்றப்ப ஓன் ப்ராடக்ட் அதுக்கு சிபாரிசு இல்லப்பா. அவர் பண்ணாருன்னு சொல்லல, பண்ணாலும் என்ன தப்புன்னு கேட்கிறோம். நாட்டுக்கு தானே சேவை செய்ய வந்திருக்காங்க. ஃபேமிலி, அதாவது ஒரு ஃபேமிலிக்கு ஒருத்தர் நாட்டுக்கு சேவை செய்ய வர்றதே பெருசு. ஆனா ஒரு ஃபேமிலியே நாட்டுக்கு சேவை செய்ய வர்றதுன்றது எவ்வளவு பெரிய காரியம். அதை நீங்க படிச்சு பாஸ் பண்ணி எனக்கு வர்றதுக்கு ஒரு தடையா, அந்த எக்ஸாம் ஒரு தடையா இருக்கு. நாட்டுக்கு சேவை பண்றதுக்கு அந்த எக்ஸாமு எனக்கு முட்டுக்கட்டையா இருக்கு. அதனால அதை மட்டும் கொஞ்சம் யாராவது தூக்கிட்டீங்கன்னா பேலன்ஸை நான் பார்த்துப்பேன், இல்லைன்னா எப்படி நான் நாட்டுக்கு சேவை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். அவங்களோட எண்ணம் ias சீட் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. அவங்க எண்ணம் நாட்டுக்கு சேவை பண்ணணும். அந்த நாட்டுக்கு சேவை பண்றதுக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ தடை அதை உடைன்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான ஆங்கிள் அவங்க பார்த்துருக்கலாம் இல்லையா?
அவங்க பார்த்த பார்வையில நீங்க யாரும் அதை பார்க்கலன்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் அதாவது சொல்லுவாங்கல்ல, ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அடம் பிடிக்கணும். வீட்டுல ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்திருப்பாங்க. எனக்கு வாங்கி தர்றியா இல்லையா, அந்த போஸ்ட் எனக்கு இருந்தாதான் மூணாவது வேளை நான் சாப்பிடுவேன். உடனே ஒரு போனு, உடனே ஒரு ஆர்டரு, முடிஞ்சு போச்சு. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதாவது ஒரு குழந்தை டேடி லிட்டில் பிரின்சஸ்ன்னு மட்டும் சொல்றீங்கல்ல, அந்த லிட்டில் பிரின்சஸுக்காக நாம கொஞ்சம் லிமிட்டேஷனை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண தப்பா? தப்பா? அதுவும் அவரோட அதிகார பலத்தினால இல்ல, அது அது வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடு. நீங்க அதை அப்படி வச்சுக்கலாம் இல்லையா? ஆனா எனக்கு உண்மையிலேயே Anjali ias மேல எந்த டவுட்டும் இல்லை. இதெல்லாம் அவங்க வெளியில பேசிக்கிறது. எனக்கு அவங்கள பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப படிச்சு ஒரு வெறியோட இருந்து முதல் டைம்ல, ஏன்னா ரெண்டாவது டைம் போனேன் இந்த துபாயில வேலை பார்ப்பாங்க, ஒரு டைம் யூஸ் பண்ணதை நான் இன்னொரு டைம் தொடாம, அந்த மாதிரி ஒரு வாட்டி எக்ஸாம் எழுதிட்டேன்னா அந்த எக்ஸாம் நான் பாஸ் பண்ணலன்னா அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் நான் எழுத மாட்டேன்ற ஒரு வைராகியத்துல கூட இருக்கலாம் இல்லையா? நீங்க அதையெல்லாம் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி ஏன் இப்படி பண்றீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அந்த வரியோட நீங்க எல்லாம் படிச்சு பாருங்களேன். ஒரு தடவை தாண்டா நான் எக்ஸாம் எழுதுவேன், ஒரு வாட்டி முடிவு பண்றேன், அதுக்கப்புறம் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். ஒரு தடவை ரிசல்ட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் அந்த எக்ஸாமை மறுபடியும் பாஸோ ஃபெயிலோ மறுபடியும் பண்ண மாட்டேன். இருந்திருக்கலாம் இல்லையா? இப்போ ஒரு ஒருத்தர் டென்த் எக்ஸாமும் முதல் அட்டம்ல பாஸ் பண்ணிட்டா, சில பேர் ரெண்டாவது அட்டம்ல, அந்த மாதிரி நினைச்சுக்க வேண்டியதானே. மனசை தேற்றிக்கிங்கடா. இதையெல்லாம் உள்ளுக்குள்ள ரொம்ப போட்டு டீப்பா போயிட்டு டீகோட்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப தப்பு. டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அங்க எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடும். அதனால ஸோ நம்ம as a Indian we are brothers and sisters. அந்த சிஸ்டருக்கு நம்ம பிரதரை as a brother as a சிஸ்டரா நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஓகே, இதை வந்து யாரும் குறுக்க பூந்து கேள்வியெல்லாம் கேட்டு அவங்கள போட்டு டென்ஷன் பண்ணக்கூடாது. அவங்கள டென்ஷன் பண்ணால் அப்புறம் ஆல் ஓவர் இந்தியா ias ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சிட்டான்னு வைங்க. எங்களுக்கு தெரியும் அவங்களோட திறமை, உங்களுக்கு தெரியுமா? அவங்க இல்லைன்னா ரயில்வே மினிஸ்ட்ரி இந்நேரம் வந்து பாவம் தண்டவாளமே இல்லாம ட்ரெயினே ஓடாத பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டான்னு என்ன பண்ணுவீங்க? எல்லா தண்டவாளமும் தானா எந்திரிச்சு நின்னு போராட்டம் பண்ணுன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த அளவுக்கு அவங்க ரயில்வேக்கு அவங்களோட பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. அதனால தயவு செய்து யாரும் தேவையில்லாம சந்தேகப்படாதீங்க. ஒரு திறமைய மட்டம் தட்டாதீங்க. ஓகே, அந்த மனசு கஷ்டப்படும். அந்த மனசு கஷ்டப்பட்டா நம்ம மனசு எப்படி தாங்கும்? ஆஹ் அதனால யாரும் தேவையில்லாம சந்தேகப்படாதீங்க.